ஒரு நாட்டோட இளவரசன் வஞ்சிக்கப்படுறான் தன்னோட எதிரி நாட்டு மீது போர் தொடுக்கிறான் உடல் வலிமையாலயோ இல்ல பட இல்ல மன வலிமையால மட்டும் அது வேற யாரும் இல்ல மகாபாரதம் போர் உருவெடுக்க காரணமா இருந்த சகுனி சகுனி காந்தார நாட்டு இளவரசர் காந்தார நாட்டு மகாராஜா சுபாலனின் மகன்தான் சகுனி சின்ன வயசுல இருந்தே துருதுருப்போம் நல்ல புத்திசாலித்தனமாகவும் வளர ஆரம்பிக்கிறாரு சகுனியோட சகோதரி அதாவது காந்தார நாட்டு இளவரசி காந்தாரி சகுனி தான் அக்கா மீது அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாரு தாயை இழந்த சகுனிக்கு தாயா இருந்தவளே காந்தாரி தான் காந்தாரி அழகு இளமை நற்பண்புகள்னு எதிலையுமே சலிச்சவங்க இல்ல திருமண வயது அடைந்த காந்தாரிக்கு தான் திருமண வாழ்க்கை பற்றியும் வருங்கால கணவர் பற்றியும் நிறைய ஆசைகளும் கற்பனைகளும் இருந்துச்சு தான் பக்தியினால நூறு பிள்ளைகளை பெரும் வரத்தையும் வாங்குறாங்க அந்த தான் பீஷ்மர் குருகுலத்தின் வாரிசுகளான திருதிஷ்டனுக்கும் பாண்டவுக்கும் பெண் தேடிக்கிட்டு இருந்தார் பீஷ்மரோட கண்களுக்கு அழகான காந்தார நாடு தென்படுது காந்தார நாட்டு மன்னன் சுபாலனுக்கு காந்தாரிய பெண் கேட்டு தூது அனுப்புறாரு தூதுவை ஏத்துக்கலனா போர் தொடுக்கப்படும் மிரட்டலும் அனுப்பப்படுது இதை கேட்டு சகுமியால இதை ஏத்துக்கவே முடியல அவரோட கோவத்துக்கு அளவே இல்ல அழகிலையும் அருவிலையும் பேர் போன தான் அக்காவை ஒரு பார்வை இல்லாதவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல ஆனா பீஷ்மரை எதிர்க்கவும் முடியாது வேற வழி இல்லாம திருதிருஷ்டனுக்கு திருமணம் செய்து வைக்க சமாளிக்கிறாங்க நூறு பிள்ளைகளை பெரும் பரத்தை வாங்கின காந்தாரிக்கு ஒரு தோஷமும் இருந்துச்சு காந்தாரியோட முதல் கணவர் இறந்து போயிடுவாரு அப்படின்றதுதான் அதனால சுபாலன் தன் மகளுக்கு இருக்கிற தோஷத்தை கழிக்க காந்தாரிய ஒரு ஆட்டு திருமணம் செஞ்சு வச்சு பலி கொடுக்கறாரு இப்போ காந்தாரி முதல் கணவனை இழந்த விதவை தோஷத்தை கழிச்சிட்டு காந்தாரிய திருதிஷ்டருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க ஆனா பீஷ்மர் மீது சகுனிக்கு கோபம் கொஞ்சம் கூட குறையல தா சகோதரியோட வாழ்க்கை பற்றிய ஆதங்கம் வஞ்சகமா சகுனி மனசுல பதிஞ்சிடுச்சு பாண்டு தான் சாபத்தோட விரத்தினால தான் மனைவிகளோட வனவாசம் போயிடுவாரு வேற வழி இல்லாம பேருக்கு திருதிஷ்டன் அரசர் ஆவாரு காந்தாரி குருகுலத்தோட ராணி ஆவாங்க சகுனிக்கு காந்தாரி குருகுலத்தோட அரசியானது ஒரு சின்ன ஆறுதலை கொடுத்துச்சு காந்தாரியும் நூத்தி ஒரு குழந்தைகளை பெற்று எல்லாமே நல்லபடியா போச்சு அந்த சமயத்துலதான் பீஷ்மர் காந்தார மன்னன் காந்தாரிக்கு இருக்கிற தோஷத்தை மறைச்சு ஆட்டுக்கடாய்க்கு திருமணம் செஞ்சு வச்சு பலி கொடுத்த விஷயம் தெரிய வரும் கோவத்தோட உச்சத்துல சுபாலனோட மொத்த குளத்தையும் சிறப்பிடிப்பாரு குலத்தையே பூண்டோட அழிக்க முடிவெடுப்பாரு ஒரு நாளைக்கு ஒருபடி உணவும் ஒரு சுரக்காய் கூடு தண்ணியும் மட்டும் கொடுக்கப்பட்டுச்சு ஆரம்பத்துல அத்தனை பேரும் அந்த உணவுக்காக அடிச்சுக்கிட்டாங்க எல்லாத்தையும் கீழே சிந்தி வீணாக்குனாங்க இதையெல்லாம் பார்த்த சுபாலன் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறாரு இந்த ஒரு கைப்பிடி உணவை வைத்து ஒருத்தர் மட்டும் உயிர் வாழ முடியும் அந்த உயிர் பீஷ்மரோட அழிக்கணும்னு சொல்லுவாரு இந்த சபதம் எல்லாராலையும் ஏத்துக்கப்பட்டுச்சு சுபாலன் அறிவில சிறந்த சகுனிய தேர்ந்தெடுத்தாரு அப்படியே ஒவ்வொரு நாள் உணவும் சகுனிக்கே வழங்கப்பட்டுச்சு அவன் கண்மெதிர ஒருத்தர் ஒருத்தரா பசியால செத்து விழுந்தாங்க மனசுக்குள்ள கோபமும் பழிவாங்க உணர்வும் சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சது சுபாலன் சகுனியின் கால திருக்கி விடுவாரு சகுனி வலியால துடிப்பாரு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நடையிலும் பீஷ்மரின் குலத்தை வேற இருக்கிற பழிவாங்கு உணர்வு உனக்கு ஞாபகப்படுத்தும்னு சொல்லுவாரு என்னோட எலும்புகள்ல இருந்து பகடை செய்து வச்சுக்கோ அது நீ நினைக்கும் எண்ணத்தையும் எண்களையும் நிறைவேற்றும்னு சொல்லுவாரு அந்த சமயத்துலதான் மரண படுக்கையில இருக்கிற சுபாலனை காந்தாரியும் திருதிஷ்டரும் பாக்க வருவாங்க சுபாலன் திருதிஷ்டர் கிட்ட எனக்காக என் இளைய மகனான சகுனியை மட்டும் விடுதலை செய்து அவனை பாத்துக்கங்கன்னு கேட்பாரு அவன் உங்களோட நூறு குழந்தைகளுக்கு பாதுகாவலனா இருப்பான்னு சொல்லுவாரு இத நிறைவேற்றும்படி சத்தியம் கேட்பாரு மரண சொல்லப்பட்ட வார்த்தைகளை மீற முடியாம திருதிஷ்டரும் சம்மதிப்பாரு அதுக்கப்புறம் தான் சகுனி தான் லட்சியத்தோட முதல் அடியை எடுத்து வைக்க ஆரம்பிப்பாரு துரியோதனன் கிட்ட போய் ஆலோசகரா சேர்ந்துப்பாரு சின்ன வயசுல இருந்தே பாண்டவர்கள் மீது பக உணர்வோட வளர்ந்த துரியோதனனுக்கு சகுனியின் ஆலோசனைகள் சாதகமா பட்டுச்சு ரெண்டு வஞ்சக எண்ணங்களும் ஒன்று சேர ஆரம்பிச்சது அந்த சமயத்துலதான் பாண்டவர்கள் பாஞ்சாலைய திருமணம் செஞ்சுக்கிட்டு காட்டுல இருந்து அஸ்தனாபுலத்துக்கு வருவாங்க பாண்டவர்கள் தன் பங்க கேக்குறாங்க துரியோதனனும் ஒண்ணுக்கும் உதவாத காண்டவ வனத்தை குடுக்கிறாரு பாண்டவர்களும் சரின்னு வாங்கிட்டு போறாங்க பாண்டவர்கள் பிரம்மாண்டமான மாளிகையை எழுப்புறாங்க நாட்டையே செல்வ செழிப்பா மாத்துறாங்க துரியோதனோட கழுகு பார்வை காண்டவ வனம் மேல பட ஆரம்பிச்சுது பாண்டவர்கள் நல்லா இருக்கிறத கொஞ்சம் கூட துரியோதனால ஏத்துக்க முடியல காண்டவ வனத்தை அவங்க கிட்ட இருந்து பறிச்சிடணும்னு நினைச்சான் துரியோதனனுக்கு அந்த அளவுக்கு நஞ்சை விதைச்சு வச்சிருந்தான் சகுனி துரியோதனன் மாதிரி சகுனி கிட்ட ஏத்த யோசனையும் இருந்துச்சு துரியோதனா நீ ஒரு மணி மண்டபம் கட்டு சிறப்பு விழாவுக்கு பஞ்ச பாண்டவர்களுக்கு அழைப்பு கொடு பாண்டவர்கள் வருவார்கள் விழா முடிஞ்சதும் சூதுக்கு அழைப்போம் யார் வராங்களோ இல்லையோ தர்மன் கண்டிப்பா வருவான் காண்டவ மனம் உனக்கு தான்னு சொல்லுவாரு பஞ்ச பாண்டவர்களும் சிறப்பு விழாவுக்கு வருவாங்க விழா முடிஞ்சதும் சகுனியின் திட்டப்படியே சூது தொடங்குது துரியோதனைக்கு பதிலாக சகுனி தாயக்கட்டைகளை உருட்டுறாரு கேட்ட எல்லா எண்களும் அப்படியே விழுந்துச்சு இது சூதுதானே பொருட்களை பந்தயமா வச்சு விளையாடிக்கிட்டே இருந்தாங்க தர்மன் அடுத்தடுத்து தோத்துக்கிட்டே இருந்தான் சகுனி தர்மனை பார்த்து நாங்க வைக்கிற அளவுக்கு இணையான பொருள் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்பாரு இத கேட்ட உடனே தர்மனுக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு தர்மன் தன் நாடு தன் தம்பிகள்னு வச்சு விளையாடி தோத்து போறாரு கடைசியா பாஞ்சாலையை பந்தயமா வச்சு விளையாடி அதிலையும் தோத்து எல்லாத்தையும் எழுந்து நிக்கிறாரு இதுக்கப்புறம் பாஞ்சாலை எழுத்துக்கிட்டு வந்து அவங்க துகையில உரிக்கிறாங்க கிருஷ்ணர் காப்பாத்துறாரு பாண்டவர்கள் வனவாசம் போறாங்க வனவாசம் முடிஞ்சதும் திருப்பி வந்து நாட்டை கேட்க துரியோதனன் நாடும் கிடையாது ஒண்ணும் கிடையாது போங்கடான்னு சொல்ல கடைசியில போர் தான் இதுக்கு தீர்வுன்னு முடிவாகுது இதுக்குதான் சகுனி இத்தனை நாளா தவ இருந்தாருன்னு தான் சொல்லணும் பாரத போர் தொடங்குது நூறு கௌரவர்களும் இறந்து போறாங்க பஞ்ச பாண்டவர்களோட உயிர் மட்டும்தான் தான் கடைசியில போர் முடிவுல சகுனியும் இறந்து போறாரு தான் லட்சியத்தை நிறைவேற்றிட்ட மன நிறைவோடு தான் கண்களை மூடுறாரு சகுனி நல்லவரா கெட்டவரான்றதை விட எல்லா கெட்டவர்களும் பிறக்கும் போதே கெட்டவங்களா இருக்கிறது இல்ல அவங்க கெட்டவங்களா உருவாக்கப்படுறாங்கன்னு தான் சொல்லணும் குருசேஸ்திர போருக்கு அப்புறம் போர்ல வீர மரணம் அடைஞ்ச வீரர்களுக்கு சொர்க்கத்தை அடைய யாகம் நடந்துகிட்டே இருந்துச்சு தர்மன் வரவேற்க மற்றவர்கள் தலை வணங்க உள்ளே நுழைறாரு கிருஷ்ணர் யாகம் தொடங்கலாமா சொர்க்கத்தை அடைய அவங்கவங்களுக்கு பாகத்தை வச்சாச்சான்னு கேக்குறாரு கண்ணா முதல்ல பீஷ்மர் பிறகு துரோணர்னு வரிசையா வச்சாச்சு உங்க வருகைக்காக தான் காத்திருக்கிறேன்னு சொல்லுவாரு அர்ஜுனன் கிருஷ்ணர் யாகத்தின் முதல் வேண்டுதல் யாருக்குன்னு கேட்பாரு அதற்கு தர்மன் குலத்தின் தோன்றுதலுக்கு காரணமா இருந்த பீஷ்மருக்கு தான் சொல்லுவாரு வீர மரணம் அடைஞ்சவங்களுக்காக நடத்தும் யாகத்துல முதல் பாகம் சகுனி பேர்ல தானே இருக்கணும்னு சொல்லுவாரு உடனே பாண்டவர்கள் அதிர்ந்து போவாங்க பீமன் பல்கடிப்பாரு அர்ஜுனன் கை தானாகவே உறைவாளை நோக்கி போக ஆரம்பிச்சது என்னாயிற்று கண்ணா உனக்கு முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிக பெரிய மரியாதை அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது பீமனின் கோபம் வார்த்தைகளா வெளிப்பட்டுச்சு அதற்கு தகுதியானவன் அவன் ஒருத்தந்தான் சொல்லுவாரு கிருஷ்ணர் பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி நயவஞ்சக காரனுக்கு வீர மரண மரியாதையான்னு கேட்பாரு அர்ஜுனன் அதுக்கு கிருஷ்ணர் அர்ஜுனா வீரமரணது போர்க்களத்துல நேருக்கு நேர் மோதி உயிர் துறக்கிறது மட்டும் இல்ல தான் கொண்ட கொள்கைக்காக எத்தனையோ தியாகங்களை செய்து எத்தனையோ தடைகளை தகர்த்து தான் லட்சியம் நிறைவேறியதுக்கு அப்புறம் தான் கடமை முடிஞ்சதுன்னு உயிர் துறப்பதும் மரணம் தான் இதுல பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனின்னு சொல்லுவாரு கிருஷ்ணர் ஆனா அதற்கு தர்மன் பீஷ்மரோட லட்சியம் வேணும்னா நிறைவேறாம இருந்திருக்கலாம் அப்படி பார்த்தா சகுனிய லட்சியம் தான் நிறைவேறல பாண்டவர்கள் போர்ல தோற்கலையே கேப்பாரு போர்ல உடன் பிறந்தவர்கள் பிள்ளைகள்னு அனைவரையும் நிற்கும் ஐவரும் இருந்தும் எதுவும் இல்லாதவர்கள் தான் நடைப்பணமாய் வாழ்பவர்கள் என் இருப்பு ஒன்றே உங்களை இங்கு இருக்க வைத்ததுன்னு சொல்லுவாரு உங்கள் வாரிசுகளை அழித்த பிறகுமா சகுனியின் ஆசை நிறைவேறலன்னு சொல்றீங்கன்னு கேட்பாரு கிருஷ்ணர் கேட்ட கேள்விகள்ல இருந்த உண்மைகளை தாங்க முடியாம தலை குஞ்சாங்க பாண்டவர்கள் அப்படியே பார்த்தாலும் சகுனியின் லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றியை தேடி தருவதில் தான் இருந்துச்சு அது நடக்கலையே கௌரவர்கள் எல்லாருமே அழிக்கப்பட்டார்களேன்னு கேட்பாரு அர்ஜுனன் புன் சிரிப்போடு கிருஷ்ணர் அர்ஜுனா எதை நினைச்சு தான் வாழ்வ சகுனி ஆரம்பிச்சானோ அதை முடிச்சுட்டு தான் போனான் ஒரு புறம் நூறு எதிரிகள் இன்னொரு புறம் ஐந்து எதிரிகள் உங்கள் ஐவரை அழிப்பதாக கூறியே பல செயல்கள் மூலமா நூறு எதிரிகளை உங்க மூலமா அழிச்சு வந்தான் சகுனி அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் அமைதியா இருந்த திருதிருஷ்டன் என்ன கௌரவர்களை அழிப்பதே சகுனியின் லட்சியமான்னு அதிர்ச்சியா கேட்பாரு கௌரவத்தை மட்டும் அல்ல உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையுமே வேற நோக்கம் லட்சியம் எல்லாமே அதை தனியாலா நிறைவேற்ற முடியாதுன்னு கௌரவ பாண்டவர்களுக்கிடையே விரோதத்தை வளர்த்து தான் லட்சியத்தை நிறைவேற்றிக்கிட்டான் சகுனின்னு சொல்லுவாரு பாமென்று தெரியாமல் பால்வார்த்து நானே என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாகிட்டேனே தான் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாரு திருதிருஷ்டர் கிருஷ்ணர் சகுனி பாம்பல்ல அடிப்பட்ட புலி அவன் பழி வாங்க காத்திருந்தான் நேரம் வாய்த்ததும் பயன்படுத்தி கொண்டான்னு சொல்லுவாரு துரோகி நல்லவன் போல நடித்து ஏமாத்திட்டான்னு திருதிஷ்டர் சொல்ல உடனே கிருஷ்ணர் இங்க இருக்கிற எல்லாரையும் விட சகுனி நல்லவன்தான் உங்க மகன் துரியோதனை கொன்னதுக்காக பீமனை கொல்ல நினைச்ச நீங்க நல்லவன்னா அபிமனுவே கொண்ட ஜராதரனை கொன்று பழி வாங்கிய அர்ஜுனன் நல்லவன்னா பாஞ்சாலியின் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனை கொன்ற பீமன் நல்லவனா தான் கண் எதிரிலே தான் குடும்பத்தினர் குலத்தையே அழிக்க நினைச்சு அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்க எல்லாரையும் விட நல்லவன் தான் சொல்லி முடிக்கிறாரு ஆனா அதுக்கு தர்மன் கோபடாத கண்ணா யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே தீங்கு செய்யாத எந்த இடத்துலயும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டுட்டு சகுனிக்கு தர சொல்வதை எங்களால ஏத்துக்க முடியலன்னு சொல்லுவாரு ஆனா அப்பவும் கிருஷ்ணர் தர்மா வீரனாக நல்லவனாக ஒழுக்கமானவா இருந்த சகுனிய இந்த நிலைமைக்கு ஆளாக்கினதே இந்த பீஷ்மர் தான் உனக்கு தெரியுமா சகுனியின் குடும்பத்தையே உங்க குல பெருமைக்காக அழிச்சி மறைச்சவர் இந்த பீஷ்மர் தானு உனக்கு தெரியுமா தப்பி பிழைத்தவன் சகுனி தான் லட்சியத்துக்காக தான் வாழ்வியலே மாத்திக்கிட்டான் இதுல என்ன தவறுன்னு கேட்பாரு போரை வெல்ல நம்ம செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மங்கள் ஆகும் போது அவன் எடுத்த சபதத்திற்காக செய்த செயல்களும் தர்மங்களே என்று சொல்லுவாரு பாஞ்சாலிய துகள இருக்க வைத்ததுதான் சகுனி செய்த பீமன் சற்று தர்மமான கிருஷ்ணர் பீமா வரம்புக்கு மீறி பேசுற யோசிச்சு நிகழ்வு எனக்கு பதிலா என் மாமன் சகுனி உருட்டுவான்னு துரியோதனன் சொன்ன உடனே எங்களுக்கு பதிலா கண்ணன் உருட்டுவான்னு உங்கள ஒருத்தர் சொல்லியிருந்தா அப்படி ஒரு விஷயமே நடந்திருக்காது அங்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதன இடையேதான் தவிர சகுனிக்கும் தர்மனுக்கும் இல்ல அந்த இடத்துல தாயக்கட்டைகளை போலவே சகுனியும் ஒரு கருவிதான் பாஞ்சாலையின் அவமானம் சகுனியால திட்டமிடப்பட்டதில்ல அதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது தர்மனும் துரியோதனும் தான் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களை மாறி சகுனியும் ஒரு பார்வையாளன் தான் பழிக்காரன் அல்ல புரிஞ்சுகிட்டு பேசுன்னு சொல்லுவாரு கடுமையா சொன்ன கிருஷ்ணரை வணங்குனா சகாதேவன் பரந்தாமா பீமனா மன்னிச்சிடுங்க நீங்க கூறி அதை மறுத்த அவ பெயர் எங்களுக்கு வேண்டாம் இந்த யாகத்தின் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும் எல்லாரும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாங்க யாகம் முடிஞ்சதும் கிருஷ்ணர் கிளம்புறாரு அவரை பின்தொடர்றாரு சகாதேவன் கிருஷ்ணரை பார்த்து பறந்தாமா சகுனிக்காக பரிந்து பேச தாங்களே முன் வந்தது ஆச்சரியமா இருந்துச்சு அதற்கு கண்டிப்பா வேற ஒரு காரணம் இருக்கும் அத நான் தெரிஞ்சுக்கலாமா சகுனிய கொன்றவன் என்ற உரிமையில கேக்குறேன்னு சொல்லுவாரு கிருஷ்ணர் சகாதேவா காலத்தோட மறு உருவி அதனாலதான் எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிட கலை எளிமையா வந்துச்சு சகுனியை கொண்டது நீ இல்ல அவன் லட்சியம் முடிஞ்சதும் உன் உருவான காலம் அவனை அழைச்சு கொண்டது கவலை வேண்டாம் அதுக்கு மட்டும் இல்ல இந்த பிரபஞ்சத்திலேயே அவன் காலம் முழுவதும் என்னையே நினைச்சுக்கிட்டு இருந்தான் அடுத்து நான் என்ன செய்ய போறேன்னு அணுதினமும் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தது சகுனி மட்டும்தான் அது பக்தியா இல்லாட்டாலும் கூட என்னையே நினைச்சுக்கிட்டு இருந்ததுனால அவனும் என் பக்தன் தானே என்னோட ஒவ்வொரு அசைவிற்கும் பொருள் அறிஞ்சவன் சகுனி அவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்னால அவனுக்காக எதுவுமே செய்ய முடியல அவன என் பக்தனா அவன் விரும்பலனாலும் அவனை நான் ஏத்துக்கிட்டேன் அதனால யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்காக கொடுத்து பெருமைப்படுத்தின என்னை விரும்பி ஏற்பதோ விரும்பாமல் ஏற்பதோ முக்கியம் இல்ல என்ன ஏற்பது என்பதை மட்டும்தான் முக்கியம் அது போதும் ஒருவனை நான் ஆட்கொள்ளன்னு சொல்லுவாரு சகாதேவன் கண்கள்ல கிருஷ்ணன் மேல உள்ள அன்பும் பக்தியும் கண்ணீரா வழிய ஆரம்பிச்சது சகுனி கடைசி வரைக்கும் தான் லட்சியத்திற்காக போராடின போராளி மட்டும் இல்ல மகாபாரதத்தோட வெற்றியாளரும் தான் நன்றி